மனிதனுக்கு மறுபிறப்பு உண்டா ஒரு கேள்வி மனிதன் இறக்குறான் எரிக்கிறான் புதைக்கிறான் அதான் நமக்கு தெரியும் இறந்தவங்களுக்கு பிறப்பு உண்டா தெரியாது இறந்தவங்க செய்கிற நல்லது தக்கனே ஏழு பிறப்பு மனிதனுக்கு நிச்சயம் உண்டு சாட்சி மாணிக்க வாசகர் முற்பிரளை ஒரு நம்பி அவர் பண்ண தப்புக்காக மனுஷனா பிறந்திருக்கார் தான் நந்தி கிடையாது கோயிலுக்குள்ள போனா எந்த சாமிய முதல்ல கும்பிடுவோம் விநாயகர் கும்பிட்டு தான் வழிபாடு துவக்கம் எந்த காரியமா இருந்தாலும் எந்த கோயிலா இருந்தாலும் இந்த ஊர்ல கோயிலுக்குள்ள வந்தாச்சுன்னா முதலிடம் பக்தர் தான் முதலிடம் தொண்டர் தான் முதலிடம் மாணிக்க வாசகர் தான் முதலிடம் மனிதன் தான் கும்பிட்டுங்க இவர் கும்பிட்டு தான் கோயிலுக்குள்ள போகணும் கெடு கெடுன்னு ஓடப்படாது உலகம் முழுவதும் பிள்ளையாருக்கு முதலிடம் ஆவிடார் கோயில பக்தருக்கு முதலிடம் பிள்ளையாரு ரெண்டாவது ரிக்கார்ட் பிரேக் எல்லா ஊர்லையும் திருவிழா இருக்கிறது சுவாமிக்கு நடக்கும் அம்பாளுக்கு நடக்கும் இங்க திருவிழா நடக்கிறது மாணிக்க வாசகருக்கு எல்லா ஊர்லயும் தேர்ல வர்றது சுவாமி வரும் அம்பாள் வரும் இங்க தேர்ல வர்றது மாணிக்க வாசகர் உலகம் முழுவதும் சுவாமி அம்பாளுக்கு திருவிழா ஆவிடார் கோயில மாணிக்க வாசகருக்கு திருவிழா மனிதனுக்கு திருவிழா உலகத்தில் தான் இங்கே பல நாட்டு குதிரைகள் வந்திருக்கு அதனாலதான் குதிரை அங்கே வந்தது இது மராட்டிய குதிரை இது கிரேக்க குதிரை இது கேரள குதிரை அது அரேபிய குதிரை பல நாட்டு குதிரைங்க இருக்கு அதனாலதான் இங்க குதிரை வந்தது இக்கோவில் திருவாடுதுறை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது திருவாடுதுறை ஆதீனம் மரபுள்ள ஆதீனம் ஒரு கோவிலுக்கோ ஒரு ஊருக்கோ போறது பரிசு இல்ல இங்கே என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் பிரயாணம் ஒரு பையன் உள்ளதா இருக்கணும் சொந்தம் போடணும்னு ஓடக்கூடாது ஆலயங்கள்னாலே சிறப்புகள் இருக்குது ஆவிடையார் கோயிலில் மட்டும் சிறப்பு இல்லை அனைத்து ஆலயங்களிலும் சிறப்பு இருக்குது புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரிய கோவில் இது சிறப்புகள் அதிகம் உள்ள கோவில் இது இங்கே பார்க்க வேண்டிய சிறப்புகள் திருவாசகத்தில் ஐம்பத்தோரு பதிகம் அதில் மொதல் பதிகம் சிவபுராணம் அதில் தொண்ணூத்தஞ்சி வரி தொண்ணூத்தஞ்சு சிறப்பு இந்த கோயிலில் இருக்குது அதுக்கு மேலேயும் சிறப்பு இருக்குது மாணிக்கவாசகர் திருவாசகம் மட்டும் பாடல திரு கோவையாரும் பாடியிருக்கார் ஆண்டாள் பண்ணது பாவை முப்பது பாட்டு பண்ணது கோவை நானூறு பாட்டு அதுக்காக ஒரு பதினாலு பயிர் கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன் அது யார் செய்வாங்கன்னு சாமிக்கு தான் தெரியும் நான் காமிச்சி எல்லாம் சொல்றேன் கோயிலுக்குள்ள வந்த உடனேயே சாமியை பார்க்கலாம் இங்க இங்கே பார்க்கலாம் எந்த தடங்களும் கிடையாது எல்லாவுலையும் கோயிலுக்குள்ள போய் சாமியை பார்க்கணும் நின்று சாமியை பார்க்கலாம் சாமியை மட்டும் பார்க்க பரிசு இல்லை மேலாக ராஜகோபுரத்துக்கு கலசத்தையும் பார்க்கலாம் சாமியும் ராஜகோபுரமும் சேர்ந்தாப்புல வழிபடுறது ஒரு பெரிய சிறப்பு அந்த சிறப்பு வந்த உடனே இந்த ஊர்ல இருக்கு இந்த ஊருக்கு ஆவுடையார் கோவில்னு பேரு இந்த கோ வீதிய சாமி பாருங்க தெரியும் பாருங்க இந்த ஊர்ல தான் அந்த வாய்ப்பு சுவாமியும் ராஜபவன் அந்த சிறப்பு இந்த ஊர்ல வந்த உடனே இருக்கு மேலாக ரெண்டு பொம்மை கருப்பி யானைக்கு கீழே குரங்கு உடும்பு ரெண்டு பொம்மை குரங்கு வந்து மனிதனுடைய மனநிலைக்காக பலவித எண்ணங்கள் பலவித ஆசைகள் உள்ளது மனது மனம் ஒரு குரங்கு நல்லா சொல்லு குரங்கு அந்த குரங்கு உடும்பு வந்து பிடிச்ச பிடிய விடாது பலவித எண்ணங்கள் உள்ள குரங்கு போன்ற மனத உடும்பு பிடியா இறைவனை வழிபட போகணும்னு உலகத்துல எத்தனை கோயில் இருந்தாலும் வழிபாட்டு முறையை சொல்லிக் கொடுத்துட்டு அந்த கோயில்